வட்டார போக்குவரத்து கழகத்தின் இருசக்கர வாகனங்களுக்கான புதிய அபராத விதிகளை மாற்றியமைக்க வலியுறுத்தி கோவையில் 200க்கும் மேற்பட்ட பழைய இருசக்கர வாகன விற்பனை மையத்தினர் ஒருநாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாலை போக்குவரத்து விதிகளை மீறும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு நிகழ்விடத்திலேயே அபராதம் விதித்து அதனை செலுத்த வேண்டும் என்ற விதிகளை அண்மையில் மாற்றி அமைத்த வட்டார போக்குவரத்து கழகம் அபராத தொகையினை காலதாமதம் செய்து நீதிமன்றத்தில் செலுத்தும் வகையில் திருத்தம் செய்திருந்தது. இதைத் தொடர்ந்து சாலை விதிகளை மீறி வாகனம் ஓட்டுவதற்கு அபராதம் விதிக்கும் போக்குவரத்து போலீசார் அந்த வாகன உரிமையாளர்களுக்கு அபராத நோட்டீஸ் வழங்கி அவர்களை உடனடி அபராதம் செலுத்தலாம் அல்லது நீதிமன்றத்தில் செலுத்தலாம் என அறிவுறுத்தி வருகின்றனர். இதனிடையே இந்த விதிகளிலால் அபராத தொகையை செலுத்த தவறும் பல வாகன உரிமையாளர்கள் தங்களது இருசக்கர வாகனத்தை பழைய இருசக்கர வாகனங்கள் விற்பனை செய்யும் மையத்தில் விற்பனை செய்துவிட்டு வேறு வாகனங்களை வாங்குகின்றனர். அதிலும் சிலர் அபராத தொகையை செலுத்திவிட்டு தாங்கள் வாகனத்தை விற்பனை செய்தாலும் வட்டார போக்குவரத்து கழகத்திற்கான செயலில் இந்த அபராத தொகை செலுத்தியதற்கான விவரங்கள் சரிவர பதிவேற்றம் செய்யப்படுவதில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இது போன்ற வாகனங்களை வாங்கி தாங்கள் விற்பனை செய்யும் பட்சத்தில் வாகனத்திற்கான அபராத தொகையை தாங்களே செலுத்த வேண்டியுள்ளதால் கடும் பாதிப்புக்கு ஆளாவதாக கூறி இன்று பழைய இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் நடைபெற்று வரும் சூழலில் கோவையில் சுமார் 285 பழைய இருசக்கர வாகன விற்பனை மையங்கள் அடைக்கப்பட்டு உள்ளன. குறிப்பாக கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில் அதிகளவில் உள்ள இந்த இருசக்கர வாகன விற்பனை மையங்கள் முழுவதுமாக அடைக்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதி வெறிச்சோடி காணப்படுகிறது. இன்றைய வேலை நிறுத்தம் அரசின் கவன ஈர்ப்புக்காக ஒரு அடையாள வேலை நிறுத்தமாக நடைபெறுவதாகவும் உரிய நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்கள் நடத்தப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே அவங்க வீடியோ எடுக்கிற மாதிரி போட்டோ எடுக்குங்க. என்ன வேணும்? சிறப்பாக பண்ணிடுங்க.
கொஞ்சம் வேணாம், ஒரு ஒயிட் வந்துடுங்க.
ஒரே நிமிஷம்ண்ணா. தனியாக கோபால்கிட்ட வாங்கணும்.
ம்.
சரி.